குயில் ஒண்ணு மரத்துல உட்கார்ந்து ரொம்ப அழகா பாடிக்கிட்டு இருந்துச்சு. ஒருத்தன் அது பக்கத்துல போய், நீ மட்டும் கருப்பா இல்லனா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு சொன்னான். அப்படியே நடந்து கடல் பக்கம் போனான். நீல வர்ணத்துல கடல் அழகா காட்சி அளிச்சது. கரையில அலைகள் ஆர்ப்பரிச்சுக்கிட்டு இருந்துச்சுது. அத பார்த்து அவன் கடலை பார்த்து, உப்பு மட்டும் உன்கிட்ட இல்லனா உன் மதிப்பே தனிதான்னு சொன்னான். பக்கத்துல ஒரு தோட்டம் இருந்துச்சு. ரோஜா மலர்கள் பூத்து குலுங்கிக்கிட்டு இருந்துச்சுது. சிவப்பு, மஞ்சள், ரோஸ் நிறத்துல பலவிதமான ரோஜாக்கள். ரோஜா மணம் காற்றுல மிதந்து வந்துச்சு. ரோஜாவை பார்த்து அவன், முட்கள் உன்கிட்ட இல்லன்னா நீ இன்னும் சிறப்புன்னு சொன்னான். குயில், கடல், ரோஜா இந்த மூணும் அவனை பார்த்து சொல்லுச்சு, குறைகளை மட்டுமே பார்க்கும் குணம் மட்டும் உன்கிட்ட இல்லன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. இது கதைனாலும் இதுல எத்தகைய உண்மை பொதிஞ்சிருக்குது பாத்தீங்களா? எதை பார்த்தாலும் யார கண்டாலும் முதல்ல நாம கண்டுபிடிக்கிறது குறைகளைத்தான். வாயாடின்னு நாம சொல்ற பொண்ணு நல்ல குணமுள்ளவளா இருப்பா. கோபக்காரருன்னு நம்மளால பட்டம் கொடுக்கப்பட்டவரு பாசமுள்ளவரா இருப்பாரு. சேட்டை பண்ற குழந்தை அறிவாளியா இருக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மனுஷங்களாகிய நம்ம எல்லார்கிட்டையும் குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதே சமயம் எல்லார்கிட்டையும் பல நிறைகளும் இருக்கும். குறைகளை பார்க்காம மற்றவங்களுடைய நிறைகளை பார்த்து அதை பாராட்டி அவங்கள சந்தோஷப்படுத்துவோம். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு பரிசுத்த வேதாகமமும் நமக்கு கற்றுக் கொடுக்குதே.